அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஸ்ரீராம் கருத்துரை.
அன்புமிக்க பெரியவர்களே, நண்பர்களே, வக்பு திருத்தச் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மாநிலம் தழுவிய போராட்டத்தின் ஒரு பகுதியாக இங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எழுச்சிமிக்க போராட்ட வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள் என்கிற பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். கடந்த 11 ஆண்டு காலமாக இந்தியாவில் அப்படிப்பட்ட பாசிச பேய் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சவால் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் சவாலாக இந்த மோசமான bjp அரசு நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். விவசாய சட்டங்களை திருத்தினார்கள். ஓராண்டு காலம் அந்த சட்ட திருத்தத்தில் கமா புள்ளியை கூட மாற்ற முடியாது என்று பேசி திரிந்த bjp காரர்களை நாம் அறிவோம். டெல்லி வீதிகளிலே எழுச்சிமிக்க விவசாயிகளின் போராட்டம் அந்த சட்டத்தை தூக்கி எறிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியான போராட்டம் இந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்தும் நடைபெற இருக்கிறது, நடைபெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் ஜான் பிரிட்டாஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர் மிக தெளிவாக சொன்னார், இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் வக்ஃப் போர்டில் 23 பேர் என்று வைத்துக் கொண்டால் அதில் 12 பேர் 13 பேர் இதரர்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. வக்ஃபு சொத்து அல்லாவின் சொத்து, அந்த அல்லாவின் சொத்தை இவர்கள் அபகரிக்க பார்க்கிறார்கள் என்று ஜான் பிரிட்டாஸ் பேசினதை பார்த்தோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரக்கூடிய 17ஆம் தேதி இந்தியா முழுவதும் வக்ஃபு திருத்த சட்டத்தை வாபஸ் பெற கோரி வலுமிக்க போராட்டத்தை நடத்த இருக்கிறது. நண்பர்களே, இது bjp இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் ஆபத்தானவர்கள், பாசிச போர் வெறியர்கள். இப்ப இந்திய சுதந்திரம் அடைந்த போது நம்ம டெல்லி இந்தியா கேட்டுக்கு போனா தெரியும், லட்சக்கணக்கான பெயர்கள் அந்த இந்தியா கேட்டில் எழுதி வைக்கப்பட்டிருக்கும். அதில் 70% நாங்கள் இங்கு பெருமையோடு சொல்கிறோம், 70% அந்த சுதந்திர போராட்டத்தில் பலியானவர்கள் இஸ்லாமியர்களின் பெயர்கள் அந்த இந்தியா கேட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் போராடி பெற்ற சுதந்திரம் இது. இன்றைக்கு இந்த பாசிச வெறி பிடித்த நபர்கள் இந்தியாவை சூறையாடுகிறாங்கிறத பார்க்கிறோம். இந்தியாவின் மதச்சார்பின்மை மாண்புகளை, மதசார்பற்ற தேசம் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அது பெயர் சூட்டி கொண்டது இந்தியா ஜனநாயக சோசலிச மதசார்பற்ற குடியரசு. bjp க்கு தெரியுமா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மாண்பு தெரியுமா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். பிரிவு 15 சொல்கிறது, இந்தியாவில் பிறக்கிற ஒவ்வொருவரும் அவர் விருப்பப்பட்ட மதத்தை தேர்வு செய்வதும் வழிபாட்டு செய்வதும் அதற்கான நிறுவனங்களையும் அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் ஏற்பாடு செய்வதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது, உரிமை கொண்டாடி இருக்கிறது, உரிமை வழங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட சட்டத்தை இன்றைக்கு சீர்குலைக்கிறார்கள். இப்ப வக்பு திருத்த சட்டம் வெளியே வந்த பிறகு அவங்க RSS பத்திரிகை ஆர்கனைசர்ல எழுதியிருக்கான், கொஞ்ச காலமா இது முஸ்லீம்கள் தான் இந்தியாவில் வக்பு மூலம் நிறைய சொத்துக்களை வச்சிருக்கான்னு பிரச்சாரம் பண்ணான். இப்ப ரீசண்டா வந்திருக்கிற ஆர்கனைசர் பத்திரிகையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க திருச்சபை வக்புக்கு இணையாக சொத்து வச்சிருக்குன்னு எழுதுறான். என்ன நோக்கம்? அடுத்தது கத்தோலிக்க தேவன் குறிவைக்கிறான்ங்கிறத பார்க்கிறோம். அதனுடைய வழிபாட்டு உரிமையை நிறுவனங்களை பறிக்க பார்க்கிறான். பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் தொடுக்கிறான், உணவு மீது தாக்குதல் தொடுக்கிறான், உடை மீது தாக்குதல் தொடுக்கிறான். இப்படி மதச்சார்பின்மையையும் வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிற இந்த பாரத தேசத்தை இப்படி மோசடி கும்பல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அமித்ஷாவையும் modi யையும் தூக்கி எறிகிற ஒரு பரந்துபட்ட ஒற்றுமையை, ஜனநாயக எண்ணம் கொண்டவரை, மதச்சார்பின்மையை போற்றுகிறவர்களை அனைவரையும் ஒருங்கிணைந்த ஒரு பெரிய போராட்டத்தை, எழுச்சிமிக்க போராட்டத்தை கட்டவிழ்த்து விட்டு, ஏற்கனவே அவங்க பாராளுமன்ற தேர்தல் வரும்போது சொன்னாங்க, 400 ஜெயிச்சிருவோம், அரசியலமைப்பு சட்டத்தை காலி பண்ணிடுவோம். இப்ப இந்தியாவில் நாம் உருவாக்கிய இந்திய கூட்டணி 330ன்னு சொன்னதை காலி பண்ணி 230 கொண்டு நிறுத்தி இருக்கிறோம். இவர்களை இந்தியாவிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு தான் அனைத்து போராட்டங்களையும் மக்களிடம் கொண்டு சென்று மக்களை திரட்டி வெற்றி பெற வேண்டும் என்று இந்த தருணத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிப்பட்ட போராட்டத்தில் உங்களோடு மக்களோடு பயணிக்கும் என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர் ஸ்ரீராம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. குறித்த நேரத்தில் முடித்தமைக்கு மிகவும் நன்றி. அடுத்து கோஷம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து ரத்து செய். வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால், இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால், இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேற அறுப்போம், வேற அறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேற அறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், எதுவரினும் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எது வரினும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், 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 இறுதி வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம். இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அன்னைக்கு முறைக்கு பணிய மாட்டோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி.